அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா. ஸதகல்லாஹு அலீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு கலாமின் ஃபில் மஸ்ஜிதி லஹ்வுன். என் பெயர் எம் ஐ முஹம்மது இத்ரீஸ். நான் மதரசா இ நூரியாவில் படிக்கின்றேன். இன்று நான் பேச போகின்ற தலைப்பின் பெயர் மஸ்ஜிதின் மாண்புகள். மஸ்ஜித்களுக்கு என்று பல சிறப்புகள் உள்ளன. அதில் சிலதை நான் கூறுகின்றேன், கேளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் காலை மாலை இறை இல்லத்திற்கு செல்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உபசரிப்பு செய்ய ஏற்பாடு செய்கின்றான். அவர் எத்தனை முறை காலையில மாலையில செல்கிறாரோ அத்தனை முறையும் அவருக்கு அந்த ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அப்படி என்றால் இந்த சிறப்பு மஸ்ஜித்களுக்கு மட்டும்தான் உள்ளன. எவர் ஒருவர் பள்ளியோட அதிக தொடர்பில் இருக்கிறாரோ அவரை கண்டால் இறை நம்பிக்கையாளர் சாட்சி கூறுங்கள் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பூமியில் இருப்பவருக்கு அல்லாஹ்வின் வீடுகள் நட்சத்திரம் போல் மின்னும். அதே போல் வானில் இருப்பவர்களுக்கு பள்ளிகள் நட்சத்திரம் போல் மின்னும். எவர் ஒருவர் பள்ளிக்கு அடிக்கடி செல்கிறாரோ அவரை கண்டால் ஈமான் உள்ளவர் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஈமான் உள்ளவரை மஸ்ஜித் எப்போதும் விட்டுவிடாது, தன்னுடன் அணைத்துக் கொள்ளும். இப்பொழுது நாம் சாதாரணமாக ஒரு சாலையில் செல்லும் போது ஒரு குப்பையை அகற்றினால் அல்லாஹு தஆலா நமக்கு பல நன்மைகளை கொடுப்பான். ஆனால் ஒரு பள்ளியின் குப்பை அல்லது பள்ளிக்கு தொல்லை தரும் குப்பையை நாம் அகற்றினால் அல்லாஹு தஆலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மிகப்பெரிய வீட்டையே கட்டி தருகின்றான். உலகிலேயே மிக சிறந்த இடம் மஸ்ஜித்கள் தான். மஸ்ஜித்கள் இஸ்லாமிய சின்னங்கள். எவர் ஒரு மஸ்ஜிதுக்கு செல்கிறாரோ அந்த மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு பெற்று தருகிறது. எந்த ஊரில் மஸ்ஜித் இருக்கிறதோ அந்த ஊர் மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த ஊர் மஸ்ஜித் இல்லையோ அந்த ஊரில் யுத்தம் செய்து மஸ்ஜித் கட்ட வேண்டும் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்பொழுது நாம் பள்ளிவாசல்களை வெறும் ஒரு தொழுமிடமாக மட்டும்தான் பார்க்கின்றோம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மஸ்ஜித்கள் ஒரு பல்கலைக்கழகமாக பார்க்கப்பட்டன. ஏனென்றால் அங்குதான் சஹாபாக்களுக்கு ஆட்சி எவ்வாறு செய்ய வேண்டும், நேர்மையான செயல்களை கற்றுக் கொடுக்கப்பட்டன போன்ற பல செயல்களும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. எவர் ஒருவர் தன் வீட்டிலிருந்து ஒழு செய்து கொண்டு மஸ்ஜிதுக்கு நடந்தே செல்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா இரண்டு எட்டுகளை ஒரு எட்டுக்கு பாவமன்னிப்பு அளிக்கப்பட்டு மற்றொரு எட்டுக்கு அவர் அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றன.
இதற்கு ஒரு சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அன்சாரியின் வீடும் மஸ்ஜித் நபவியும் மிக தொலைவில் உள்ளன. ஆனால் அவர் ஒருவேளை தொழுகையை கூட தவறாமல் தினமும் நடந்தே சென்று வருவார். இதை கண்ட சஹாபாக்கள் அந்த அன்சாரியிடம் கேட்டார்கள், அன்சாரியே, நீங்கள் ஒரு கழுதையை வாங்கிக் கொள்ளலாமே, அதன் மீது நீங்க அமர்ந்து கொண்டு இந்த மஸ்ஜிதுக்கு வரலாமே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த அன்சாரி ஏன் என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், அப்போது உங்களுக்கு இந்த வெயிலின் தாக்கமும் விஷப்பூச்சிகளிடமும் பாதுகாப்பு கிடைக்கும் என்று கூறினார்கள். இதை கேட்ட அன்சாரி உடனே கூறினார்கள், எனக்கு என் வீடு மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் இருக்க வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். இதை கேட்ட சஹாபாக்கள் நபியிடம் சென்று கூறினார்கள். நபி உடனடியாக அந்த அன்சாரி அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அந்த அன்சாரி வந்த உடனே நபி கேட்டார்கள், ஏன் உங்கள் வீடு மஸ்ஜித் நபவி பக்கத்தில் இருக்க வேண்டாம் என்று நினைக்கிறீர்கள்? அதற்கு அந்த அன்சாரி கூறினார்கள், அப்போதுதான் எனக்கு அதிகமாக கூலி கிடைக்கும், அதனால் தான் என் வீடு மஸ்ஜித் நபவி பக்கத்தில் இருக்க வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். எனவே நாம் அனைவரும் நம் முஹல்லாவில் உள்ள மஸ்ஜிதை மதீனா முனவ்வரா ஆக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். நம் முஹல்லாவுக்கு வரும் அனைத்து முஸ்லிம்களும் சஹாபாக்கள் போல ஆக வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்பட வேண்டும். எனவே நாம் அனைவரும் மஸ்ஜிதின் மாண்புகளை நன்கு அறிந்து கொண்டு ஐவேளை தொழுகைக்கும் நம் வீட்டிலிருந்து ஒழு செய்து கொண்டு நடந்தே மஸ்ஜிதுக்கு செல்லும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.